கதைகள் ஆயிரத்துல சத்தான கருத்தான கதை கதையா கேட்டு கேட்டு புளிச்சு சலிச்சு போச்சா? இது ஒரு சில கதை மாதிரி, ஆனா கதை இல்ல, சும்மா கேட்டு வைங்க. உலகத்திலேயே சிறந்த காதல் ஜோடிக செருப்புக தான் நானா ஒருத்தன், எப்பட்றா அப்படின்னானா இன்னொருத்தன். அதுக்கு அந்த ஒருத்தன் சொன்னானா, அதுக தாண்டா ஒன்னு பிரிஞ்சா இன்னொன்னு வாழவே வாழாது. எல்லா பொண்ணுகளையும் விசில் அடிச்சு திரும்பி பார்க்க வச்சாலும் செருப்படி வாங்காத ஒரே கொடுத்து வச்ச ஜீவன் குக்கர் தான். இந்த ஆம்பளைங்களை பொறுத்த வரைக்கும் தேடலுங்கிறது இதுதான். நிம்மதியா இருக்கிற வயசுல மனைவியை தேடுறதும், மனைவியை தேடி கட்டிக்கிட்ட பிறகு நிம்மதியை தேடுறதும், இதுதான் ஆம்பளைகளோட வாழ்க்கை. புடவை வாங்க போனாங்களாம் புருஷனும் பொண்டாட்டியும். முன்னூறு புடவைகளுக்கு மேல புரட்டி புரட்டி போட்டுக்கிட்டு இருந்த பொண்டாட்டி கிட்ட புருஷன் சொன்னானா, ஆதி காலத்துல ஏவாள் வெறும் இலைய மட்டுமே உடுத்தி இருந்தா, கொடுத்து வச்ச ஆதாம் இது மாதிரி காத்து கிடக்க தேவையில்லையே. கேட்டுப்புட்டு நொந்துகிட்டாலாம் அவ. அதுக்கு அவ எத்தனை மரம் ஏறி இறங்கினாலோ, நீ என் செல்ல தங்க குட்டியான், தாத்தா சொல்றத கேப்பியான், உன் ஸ்கூல் பேக்க நான் தூக்கிட்டு வருவனா, நீ சமத்தா நடந்து வருவியான். அதுக்கு அந்த சமத்து பேத்தி சொன்னாலாம், அட போங்க மக்கு தாத்தா, அந்த வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு, என் சுமை என்னோட, என் படிப்பு என்னோட, நானே சுமந்துட்டு வர்றேன் வா, இந்த பைய தூக்கி என் தோல்ல முதுகுல மாட்டி விடு. மாட்டி விட்டார் அந்த மக்கு தாத்தா. கூடவே வர்றேன்னு அவரு கிளம்பி நின்னப்ப போட்டாலாம் ஒரு ஓடு அந்த சமத்து பேத்தி, என்ன கிளம்பிட்ட, இப்ப என்னைய தூக்கு. தாத்தா பாட்டி இருக்கும் வீட்டில் வளரும் இளைய தலைமுறையினரே, குழந்தை குட்டிகளே, கொடுத்து வைத்தவர்கள் நீங்கள். எனக்கு இந்த பிடித்தம் பிடிக்கும். இந்த உலகத்துல என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு பொன்னாட போத்துற அந்த சலூன்காரரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்து.